நாளை முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை 8 மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்படும் என்று கல்வி அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் குறிப்பிடுகின்றார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை அறிவித்தார்.
තීරණය කරනු ලැබුවා හෙට අනිද්දා
எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை இங்கு குறிப்பிடப்படுகின்ற மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க நாம் தீர்மானித்துள்ளோம். குறிப்பாக கம்பஹா, கொழும்பு, களுத்துறை, ரத்னபுரி, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, கேகாலை ஆகிய மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு நாளை முதல் வெள்ளிக்கிழமை வரை விடுமுறை வழங்க தீர்மானித்துள்ளோம். கொழும்பு மாவட்டத்தை நோக்கினால் பெரும் எண்ணிக்கையிலான மாணவர்கள் வெளி மாவட்டங்களிலிருந்து கொழும்புக்கு வருகின்றார்கள். இதனை கருத்தில் கொண்டே நாம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க தீர்மானித்தோம். அத்தோடு பாடசாலை மாணவர்களுக்கு தலா 3 சீருடைகளை வழங்கவும் கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அனைத்து மாணவர்களுக்கும் பாடப்புத்தகங்கள் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பாதணிகளை வழங்கவும் நாம் தீர்மானித்துள்ளோம்.
අංශයෙන් මේ පාසල් දරුවෙකුට නිල ඇඳුම් කට්ටල 3ක් පමණ ලබා දෙන්න. ඒ වගේම මේ සියලුම දරුවන් සඳහා පෙළ පොත් ලබා දෙන්න අපි තීරණය කරලා තියෙනවා.
විනාශයට පත් වුණු විදුලි මීටර් සඳහාත් නොමිලේ මීටර්ස් ලබා දෙනවා.
வீடுகளில் பழுதடைந்த மின்மானிகளுக்கு பதிலாக இலவசமான மின்மானிகளை வழங்குவோம். அவர்களின் வீடுகளுக்கான மின் இணைப்புகளை மீள் பரிசோதிப்பதற்கு இலங்கை மின்சார சபை இலவசமாக முன்னிற்கும். அத்தோடு பாதிக்கப்பட்ட வீடுகளில் மின் கட்டண நிலுவை இருந்தால் மின்சார துண்டிப்புக்கு 6 மாத சலுகை காலத்தை வழங்க தயாராகி வருகிறோம். ஆகவே மின்சார சபை தற்போது எமது நுகர்வோரின் நலன் கருதி செயற்பட தயாராக உள்ளது.
උපරිම කැපවීම මේ කරදරයට පත් අපේ පාරිභෝගිකයින්, අපේ ජනතාව, අපේ සහෝදරයින් සලකලා කටයුතු කරන්න සූදානම් වෙලා.
අපේ ප්‍රමිතිය පිළිබඳව කිසිම සැකයක් කවුරුත් තියාගන්න අවශ්‍ය නැහැ.
எமது தரம் தொடர்பில் எவரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. துறைமுகத்தில் இறக்கப்பட்டுள்ள குளோரினை நேரடியாக ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். நாம் வழங்கும் குடிநீர் தொடர்பில் நீர் வழங்கல் சபை உத்தரவாதம் அளிக்கிறது என்பதை தெளிவாக கூற வேண்டியுள்ளது. வெள்ளம் வடிந்ததன் பின்னர் கிணறுகளை சுத்திகரிப்பது போன்ற பாரிய செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு நேரிடுகிறது. ரன்ன, தங்காலை, தெகியோவிட்ட ஆகிய பகுதிகளில் ஏற்பட்டுள்ள சேதங்களை திருத்துவதற்கு வெள்ளம் வடிந்தோடிய பின்னரே நடவடிக்கை எடுக்க முடியும். லபுகம, கலட்டுவான ஆய்வு நிலையங்களை அண்மித்த விநியோக மார்க்கங்களில் ஏற்பட்டுள்ள சேதங்கள் தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம். எமது தொழிற்சங்கங்களின் ஒத்துழைப்புடன் அவற்றை திருத்துவதற்கான திட்டங்களை வகுத்து வருகிறோம்.
හානියට පත්වලා තියෙන ප්‍රදේශ පිළිබඳවත් දැන් අපි සාකච්ඡා කරා. ඒ සඳහා වූ අපේ වෘත්තීය සමිතීන්ගේ ආධාරයත් සමග එකතුවත් සමග අපි ඒකට අවතීර්ණ වෙන්නත් දැන් සැලසුම් හදාගෙන යනවා.